ஒரு அடர்ந்த வனத்தில் ஃபோக்ஸி என்ற ஒரு தந்திரமான நரி வாழ்ந்து வந்தது. அது தனது புத்திசாலித்தனத்திற்கும் வேகத்திற்கும் பெயர் பெற்றது. ஒரு நாள் ஆற்றின் அருகே உலாவும் போது ஒரு வேட்டைக்காரனின் வலையில் சிக்கிய ஒரு பறவை குடும்பத்தை அது கண்டது. ஒரு அழகான ராபின் பறவை தனது குஞ்சுகளை விடுவிக்க மிக ஆவலுடன் முயற்சி செய்தது, ஆனால் பலனில்லை. ஃபோக்ஸி தனது இயல்பான வேட்டையாடும் குணத்தை மீறி பறவைகளின் மீது ஒரு பரிதாப உணர்வை பெற்றது. அது ஒரு திட்டத்தை வகுத்தது. ஒரு புதருக்கு பின்னால் ஒளிந்திருந்த வேட்டைக்காரனை கவனிக்காதது போல் வலையை அணுகியது. "ஓ, இது எவ்வளவு ஒரு பலவீனமான வலை!" என்று அது உரத்த குரலில் கூறியது. "எந்த ஒரு புத்திசாலித்தனமான விலங்கும் இதிலிருந்து எளிதாக விடுபட முடியும். இவ்வளவு ஒரு பொறி அமைப்பது வேட்டைக்காரனுக்கு ஒரு கடினமான வேலை இல்லை." ஃபோக்ஸியின் பேச்சைக் கேட்ட வேட்டைக்காரன் எரிச்சலடைந்தான். அவன் மறைந்திருந்த இடத்திலிருந்து வெளிவந்து, "பலவீனமானது, அப்படியா? என் வலை எவ்வளவு வலிமையானது என்று நான் உனக்குக் காட்டுகிறேன்." வலையின் வலிமையைக் காட்ட முயற்சி செய்து அதை இழுக்க ஆரம்பித்தான். ஆனால் அவசர அவசரமாக இழுக்கும்போது முடிச்சுகள் தளர்ந்துவிட்டன. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய ஃபோக்ஸி தாய் பறவைக்கு ரகசியமாக கண்ணசைத்தது. ஃபோக்ஸியின் சைகையை புரிந்து கொண்ட ராபின் பறவை தனது குஞ்சுகளுக்கு சத்தம் கொடுத்து, ஒன்றாக அவர்கள் தங்கள் இறக்கைகளை முடிந்தவரை படபடத்தனர். தளர்ந்த முடிச்சுகளுடன் அவர்கள் ஒரு திறப்பு வழியாக வெளியேறி சுதந்திரமாக பறந்து சென்றனர். வேட்டைக்காரன் தனது தவறை உணர்ந்து சபித்துக்கொண்டே ஃபோக்ஸியை துரத்தினான். ஆனால் தந்திரமான நரி மிகவும் வேகமானது மற்றும் அடர்ந்த இலைகளுக்குள் மறைந்துவிட்டது. பறவைகள் தங்கள் கூட்டில் பாதுகாப்பாக இருந்து ஃபோக்ஸிக்கு தங்கள் நன்றியை தெரிவித்தன. "நன்றி ஃபோக்ஸி, நீங்கள் எங்களை காப்பாற்றினீர்கள்" என்று அவை பாடின. மாதங்கள் கடந்து வனத்தில் ஒரு கடுமையான குளிர்காலம் வந்தது. உணவு பற்றாக்குறையாக இருந்தது, மேலும் ஃபோக்ஸி வேட்டையாடும்போது ஒரு மறைந்த குழியில் தவறி விழுந்தது. அது வெளியே குதிக்க முயற்சித்தது, ஆனால் பக்கங்கள் மிகவும் வழுக்கும் என்பதால் அது மாட்டிக்கொண்டது. அது உதவிக்கு அழைத்தது, ஆனால் யாரும் அதனை கேட்பது போல் தெரியவில்லை. அது நம்பிக்கையை இழக்க ஆரம்பித்தபோது அது ஒரு பழக்கமான சத்தத்தை கேட்டது. அது ராபின் பறவை மற்றும் அதன் குடும்பம். அவை ஃபோக்ஸியின் சத்தத்தை அடையாளம் கண்டுகொண்டன. தாய் பறவை குழியின் விளிம்பிற்கு பறந்து வந்தது. "ஃபோக்ஸி, நம்பிக்கை இழக்காதே. நாங்கள் உனக்கு உதவுவோம்" என்று அது சத்தம் கொடுத்தது. பறவைகள் பறந்து சென்று விரைவில் தங்கள் நண்பர்களுடன் திரும்பின, தங்கள் அலகுகளில் குச்சிகள், இலைகள் மற்றும் வலுவான கொடிகளை எடுத்துக்கொண்டு வந்தன. அவை குழியில் அவற்றை போட்டு ஒரு தற்காலிக சாய்வுதளத்தை உருவாக்க ஆரம்பித்தன. இது ஒரு மெதுவான மற்றும் கடினமான செயல்முறையாக இருந்தது, ஆனால் பறவைகள் சோர்வின்றி வேலை செய்தன, ஃபோக்ஸியின் கருணையை நினைவில் கொண்டு. இறுதியாக பல முயற்சிகளுக்குப் பிறகு சாய்வுதளம் முடிந்தது. ஃபோக்ஸி புதிய நம்பிக்கையுடன் சாய்வுதளத்தில் கவனமாக ஏறி குழியிலிருந்து வெளியே வந்தது. அது பறவைகளை பார்த்தது, அதன் இதயம் அன்பால் நிரம்பியது. "நன்றி என் நண்பர்களே, நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள்" என்று.